துருவ நட்சத்திரத்தின் வழிக்கு அந்த சக்தி படரணும். கணவன் உடல்ல இரத்த கொதிப்பு அனைத்தும் நீங்கி இரத்த கொதிப்பை நீக்கும் அரும்பெரும் சக்தி அவர் பெறணும், அவர் உடல் நலமாகணும் அப்படின்னு சொல்லி இப்படி தியானம் அந்த ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் கூட ஒரு 5 நிமிஷம் ஆகிட்டாலும் பரவாயில்ல. இப்போ உங்களுக்கு கொடுக்கும் இந்த அரும்பெரும் சக்திகளை நீங்கள் சீராக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உதாரணமாக இன்று ஒருவருக்கொருவர் நண்பர் என்று இருக்கும்போது நண்பனுக்கு நன்மை செய்தான் என்றால் வெகு தொலைவில் இருந்தாலும் விக்கலாகின்றது, துரோகம் செய்தான் என்றால் குறை ஓடுகின்றது. ஆனாலும் நாம இத்தகைய தியானம் எடுத்துக்கொண்ட பின் இப்ப நாம் சொன்ன இந்த உபதேசித்த உணர்வுகளும் உங்களுக்குள் பதிவான அரும்பெரும் சக்தியை சீராக பயன்படுத்தி இதே போல மகிழ்ச்சின சக்தி என்ற ரத்த நாணங்கள் கலக்கணும், துரு மகிழ்ச்சின சக்தி ரத்த நாணங்களை கலக்கணும், துருவ நட்சத்திரத்தினுடைய காந்த சக்தி என்ற ரத்த நாணங்களை கலக்கணும், என் ஜீவாத்மா பெறணும், சர்வ நோய்களும் நீக்கிடும் இந்த அரும்பெரும் சக்தி என் ரத்த நாணங்களை கலக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அவங்க உடல்ல ரத்த கொதிப்பு இருந்ததுன்னா ரத்த கொதிப்பு இருந்தாலும் இந்த ரத்த கொதிப்பு நீங்கணும், இரத்த கொதிப்பு நீக்கும் இந்த அரும்பெரும் சக்தி அந்த அருமகிழ்ச்சின சக்தியால் எனக்குள் விளையணும். இப்படி திரும்ப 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 இந்த உணர்வுகளை உடல்ல சேர்க்கணும். அதே போல கணவன் மனைவிக்கு அத்தகைய நிலை இருந்ததுன்னா இதே மாதிரி எண்ணிட்டு மனைவி அதே மாதிரி எண்ணிட்டு கணவனும் இதே போல அந்த உடல்ல துருவ வருஷன சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் ஒளிகான சக்தியும் அவங்க இரத்த நாணங்களை கலந்து அந்த இரத்த கொதிப்பை நீக்கக்கூடிய அரும்பெரும் சக்தி அவர் உடல்ல பெருகணும், அவர் உடல் நலம் பெறணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி எண்ணி பழகணும். இதை நீங்க அடிக்கடி அந்த இதுகளை எடுத்துக்கொண்டு வந்தீங்கன்னா உங்க உடல் நலமா இருக்கும். இப்ப சாதாரணமாக சர்க்கரை சத்து உள்ளவங்களோ ஆஸ்மா நோய் உள்ளவங்களோ அந்த நோய்களை மறந்துட்டு மகிழ்ச்சின சக்தி பெறணும், எனக்குள்ள மகிழ்ச்சின சக்தியால் என் உடல் நலம் பெற சக்தி பெறணும், என் மகிழ்ச்சின துருவ மகிழ்ச்சின சக்தி என் ரத்த நாணங்களை கலக்கணும், துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தி என் ரத்த நாணங்களை கலக்கணும், என் உடல் உள்ள எந்த நோயோ அது நீங்கணும், என் உடல் நலம் பெறணும், ஆஸ்மா நோயை நீக்கணும், அரும்பெரும் சக்தி என் சத்த நாணங்களிலே பெறணும் அப்படின்னு சொல்லி இதை திரும்ப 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 உங்க நினைவுகளை எடுத்து உடல்ல செலுத்தும். அந்த மாதிரி செலுத்தோம்னா நாளடைவில் அந்த நோய்கள் நீங்கிடும். மகிழ்ச்சி அந்த துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தியும் துருவ மகிழ்ச்சியின் ஆற்றலும் உங்களுக்குள்ள அதிகமாக பெருகும். இப்படி நாம பெருகி பழகிக்கிட்டாதான் இந்த 2000 என்று வரப்படும் போது விஷத்தன்மைகள் பரவும் காலமாக இருக்கின்றது. சூரியனிலையும் இந்த அணுகுண்டு எல்லாம் வெடித்ததனால் அதுக்கு அருகிலே போகும் சந்தர்ப்பம் வருகின்றது. இந்த அணு கதிர் இயக்கங்கள் அப்படி வந்தால் இரு மடங்கு கரண்டை உற்பத்தி பண்ணும் நிலைகள் வந்து விடுகின்றது. அப்படி பருகி வந்துவிட்டால் இப்ப நாம் நிலநடுக்கம் எப்படி வருகின்றதோ அதே போல ஒரு செகண்ட் இப்ப நம்ம அதிகமாக இரு கரண்ட் வந்தால் என்ன பண்ணும்? பல்பு பீஸ் ஆகி போகும். இதே போல ஒரு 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 நொடிக்குள் இத்தனை மாற்றங்களும் ஏற்படக்கூடிய திறன்கள் இந்த உலகில் விஷத்தன்மைகள் பரவி வருது. ஏன்னால் கோள்களையும் சில மாற்றங்கள் ஏற்பட்டாலும் ஏற்படலாம். அதை நாம அதற்குள் நமக்குள் அரும்பெரும் சக்தியாக துருவ நட்சத்திரம் இந்த பிரபஞ்சத்திலேயே தீமைகளை அது தனக்குள் ஒதுக்கி தன் உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றிக்கொண்டிருக்கும் அந்த சக்தியை நமக்குள் மாற்றிக்கொள்ள வேண்டும். அதை நம்ம சேர்த்து கொள்ள வேண்டும். எப்போதுமே இந்த உடலை விட்டு நாம் சென்றால் அந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போற்றில் செல்லக்கூடிய இதுகளை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். சப்தரிஷி மண்டலத்துடன் அந்த இணைந்து துருவ நட்சத்திரத்துடன் என்றும் இணைந்து வாழக்கூடிய சக்தி இந்த உடல் என்று நாம் அதை பெற வேண்டும். உதாரணமாக இயற்கையில் ஒரு ஆடு நரியை பார்த்து அதனுடைய நிலைகளை எண்ணி ஏங்கிக் கொண்டே இருந்தால் அதனுடைய பயம் எண்ணி ஏங்கி அந்த பயத்தின் உணர்வை வாழ்ந்தால் ஆடு இறந்தால் நரியின் உடலுக்குள் செல்ல வேண்டும். மனிதனாக இருக்கும்போது ஒரு நோயாளியா இருக்கும்போது நோயற்றவர் அவருக்கு அணுகி அந்த உதவி செய்து கொண்டிருந்தால் அந்த நோயால் உதவி செய்தவர் அவர் எண்ணிக்கொண்டிருந்தால் அந்த உடலை விட்டு அந்த பிற்பாடு அந்த யார் மேல் எண்ணிக்கொண்டிருந்தாங்களோ அந்த உடலுக்குள் வந்துடும். அதுவும் போக ஒரு உடல்ல ஒரு நோயின் தன்மை என்று மற்றொரு உடல்கள் அதிகமாக நேசித்து அந்த நோயின் உணர்வுகள் அதிகரித்து விட்டால் எந்த உடல் வந்து இந்த உடல் அதிகமாக அந்த எண்ணங்கள் சேர்த்திருக்காங்க அந்த உடல் விட்டு ஆன்மா போனாலும் இப்படி உடலுக்குள் வந்து விடுகின்றன. இதே போல நமது வாழ்க்கையில் இனி பிறவியில்லா நிலைகள் அடைய வேண்டும் என்றால் இந்த காலை துருவ தியானத்தில் வழக்கம் போல நம்ம மூதாதைகள் உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்களை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய இதே போல நாம் துருவ தியானத்தில் எடுத்து பழகிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாம் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் அங்கு இணைந்து அந்த ஆன்மாக்கள் சென்று விட்டால் அந்த உணர்வு நமக்கு கிடைக்கும். இதே போல என அவங்க ஒளி உடல் பெறும் உணர்வு கரைந்து விடுகின்றது. 4லிருந்து 5:30க்குள் இந்த மாதிரி எண்ணினோம் என்றால் அந்த ஆன்மாக்கள் சப்தரிஷி மண்டலத்துடன் கலந்து விட்டால் அந்த சப்தரிஷி மண்டலத்திலிருந்து வரக்கூடிய அந்த உணர்வுகள் இந்த உடல் பெறும் உணர்வுகள் கரைத்து விடுகின்றது. உயிருடன் ஒன்றிய ஒளியின் அறிவை நிலைத்து விடுகின்றது. இது சப்தரிஷி மண்டலத்துடன் ஒளியின் உணர்வாக மாற்றிடும் நிலை பெறுகின்றது. ஆனால் இந்த உடல் பெறும் உணர்வுகள் வான்வீதியிலே கரைத்து விட்டால் இந்த காலையில் 6 மணிக்கெல்லாம் அந்த சூரியன் உதய நேரத்தில் இந்த மனித உடலிலிருந்து கரைத்த உணர்வை ஓசாந்தரை என்ற நிலையில் மேலே அது சூரியன் தனது பக்கம் இழுக்கும் போது அந்த ஓசாந்தரை என்ற நிலைகளில் இந்த உடல் பெறும் உணர்வுகள் இணைந்து விடுகின்றது. ஆகவே அது மறுபடியும் மற்ற பூமியின் சுழற்சிக்குள் வரும்போது அது அந்த விஷத்தன்மை கொண்ட நிலையில் மாறுபட்ட நிலைகள் வந்துவிடும். ஆக அது பூமிக்கு மற்ற செடி கொடி தாவர இனங்களுக்கு இந்த உணர்வின் சத்தை கொடுக்கும் நிலை வந்து, ஏன்னா மனிதனுக்குள் விளைவித்த இந்த உணர்வுகளை மாற்றி அமைத்தல் வேண்டும். ஆகவே இந்த உயிர் தோன்றி சூரியன் உருவான பின் உயிர் உருவாகி உயிர் உருவான பின் அது எந்தெந்த பூமிகளில் படுகின்றதோ அந்த உயிர் தனக்கும் நுகர்ந்த உணர்வுகளை அணுக்களா மாற்றி உடலா மாற்றும் திறன் பெற்றது. ஆனால் மற்ற கோள்களில் இத்தகைய வளர்ச்சி இல்லை. இந்த சூரிய குடும்பத்திற்குள் மற்ற சூரிய குடும்பத்திற்குள் உண்டு. ஆனால் நமது பூமியில் இப்போ உயிரணு தோன்றி இதற்குகந்த உணவும் அதற்கு வேண்டிய சில சந்தர்ப்பங்கள் இருப்பதனால் இங்கே மனிதன் வரையிலும் வளர முடிகின்றது. ஆக இந்த உயிர் மனிதனாக உருவாக்கிய பின் இந்த உணர்வின் நினைவாற்றல் வருகின்றது. மனிதனான பின் எண்ணத்தை கொண்டு தான் தீமைகள் அகற்றும் உணர்வை உருவாக்கி அந்த தீமையற்ற உணர்வை தன்னுடன் தீமையை அகற்றிடும் அல்லது தீமையை மாற்றி அமைத்திடும் உணர்வை நமக்குள் எண்ணி இயங்கும் போது உயிர் அத்தகைய அணுவாக மாற்றி அதன் உணர்வின் தன்மை அடைய செய்கின்றது. இந்த உடலை விட்டு நாம் சென்றால் இப்ப அந்த துருவ மகிழ்ச்சியின் உணர்வுகளை நமக்குள் பெருக்கிக் கொண்டார். துருவ நட்சத்திரத்தின் அந்த உணர்வை நமக்குள் வளர்த்து கொண்டார். இந்த உடலை விட்டு நாம் சென்ற பின் அதன் ஈர்ப்பு ஓட்டத்தில் அழைத்து சென்று விடுகின்றது. இந்த பூமியில் நமக்கு இந்த உடல் சாதகம் அல்ல, சதமல்ல. இந்த பூமியில் உள்ள சொத்தும் நமக்கு சதமல்ல. ஆகவே சதமில்லாதது நாம் அதை நாம் வளர்த்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அந்த சதமான நிலைகளை நாம் பெறுவதற்கு இந்த உடலை பாதுகாப்பதும் அவசியம். ஆகவே இந்த உடல் நின்றே ஓரளவுக்கு அந்த முழுமையின் உணர்வை நமக்குள் பெறும் வரையிலும் இந்த உடலை பாதுகாக்க வேண்டும். இந்த உடலை பாதுகாக்க வேண்டும் என்றால் அரும்பெறும் அந்த மகரிஷின் அருசக்திகளை நமக்குள் அதிகமாக வளர்த்து கொண்டால் இந்த உடலையும் பாதுகாக்கின்றது. இந்த உடல் இந்த அருள் ஒளி பெறும் தகுதியும் பெறுகின்றது. ஆகவே இருமடங்கு நம்மளுக்கு அந்த இது கிடைப்பதனால் இந்த தியானத்தை காலையில் 5:30 6க்குள் வளர்த்துக் கொள்ளுங்கள். அடுத்த கணம் எப்போது இருந்தாலும் உடல் நோய்கள் இதுக்கு முன்னாடி சேர்த்த தீய வினைகள் எதுவாக இருப்பினும் இதே மாதிரி துரு மகிழ்ச்சினர் சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தியும் எங்கள் இரத்த நாணங்களில் கலந்து எங்கள் உடல் முழுதும் படர்ந்து எங்கள் உடலில் ஜீவான்மா ஜீவாணுக்கள் பெற வேண்டும் என்று எண்ணம். துரு மகிழ்ச்சியினர் சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தியும் எங்கள் ரத்த நாணங்களில் கலந்திட அருள்வாய் ஈஸ்வரா, எங்கள் ரத்த நாணங்களில் கலந்திட அருள்வாய் ஈஸ்வரான்னு இதுவே சதா பண்ணாங்க. எனக்கு அவங்க உடல்ல எந்த நோய் இருக்கின்றதோ அந்த நோயை இது நீங்கி இது நீக்கிடும் அரும்பெரும் சக்தி, இப்ப சர்க்கரை சத்தை நீக்கிடும் அரும்பெரும் சக்தி என்னிலே வளர வேண்டும். இரத்த கொதிப்பு நீக்கிடும் அரும்பெரும் சக்தி எனக்கு வளர வேண்டும். இப்போ ஆஸ்மா நோய் நீக்கிட அந்த அரும்பெரும் சக்தி எனக்குள் வளர்ந்திட வேண்டும். இப்படி இந்த எண்ணங்களை அதை அடிக்கடி சுவாசித்து இந்த உணர்வுகளை பெருக்கி பழகும். இது உங்களுக்குள் பெருகிவிட்டால் உங்களுள்ள நோய்களும் நீங்குகின்றது. நீங்கள் யாருக்காக இந்த மாதிரி இருந்தீங்கன்னா இதே மாதிரி ஆத்ம மகரிஷின சக்தி நான் பெறணும், என் உடல் முழுதும் பெறணும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று எண்ணிட்டு அந்த நோயாளிகளுடைய நிலை நீக்க வேண்டும் என்று ஆஸ்மா நோய் நீங்கி போகும், நல்லாய் போகும் என்னும். ஏனென்றால் இது இந்த சக்தி உங்களுக்கு கிடைக்க செய்வதற்கு தான் இந்த நாம் மௌன விரதம் வந்து உங்க ஒவ்வொரு உயிருக்கும் இந்த சக்தி பெற வேண்டும் என்றும் உங்களுக்குள்ள அரும்பெரும் சக்திகளை வளர்த்து கொள்ள வேண்டும் என்றும். ஏனென்றால் நம் குரு வழியில் இந்த ஒரே ஐக்கிய உணர்வு கொண்டு இந்த பெரும் சக்தியை வளர்த்து கொண்டால் நாளை வரும் விஷத்தன்மை நிலைகளிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள முடியும். ஆகையினால இப்போ நீங்க துணிவுடன் இந்த மாதிரி தியானங்களை செய்துவிட்டு இந்த நம் தியான முறையை அவர்கள்ட்ட சொல்லி நீங்க இந்த முறைகளை நீங்க செய்தீங்கன்னா உங்க நோய் நீங்கும், உங்க குடும்பம் நல்லா இருக்கும். நீங்க எண்ணி எடுப்பது உங்களுக்குள் இந்த நிலை இருக்குங்கிற வகையில இது செய்து பழகணும். ஆக நமக்கு தீராது தீர முடியாதது என்ற எண்ணங்களை விடுத்து வேணும். எத்தகைய நோய் இருந்தால் நீக்கிடும். ஆனால் அதே சமயத்தில் அந்த அருள் பெறும் மகிழ்ச்சியின் உணர்வை உங்களுக்குள் சேர்த்து கொண்டே இருக்கும் இந்த வாழ்க்கையில் அந்த தீமைகளை அகற்ற முடியும். ஆக இந்த தீமைகள் அகற்றும் சக்தி நமக்குள் பெறும்போது இந்த உடலின் ஆயுள் காலம் முடிந்தால் இந்த உடலை விட்டு சென்றால் துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் செல்லுகின்றது. ஆக பிறவியில்லா நிலைகள் அடைகின்றது. அதன் அருகிலே செல்லப்படும் போது அங்கே இந்த உடல் பெறும் உணர்வு கரைக்கப்படுகின்றது. ஆகவே நாம் எண்ணும் இந்த உணர்வு கொண்டுதான் இந்த மனிதனான பின் பிறவியில்லா நிலைகள் அடைய முடியும். இனி இந்த பிரபஞ்சமே அழிந்திடும் இத்தருணம் வரப்போகும்போது அகண்ட அண்டத்தில் என்றைக்கும் இந்த பிறவியில்லா நிலையில் கொண்டு வாழ்ந்து வளர்ந்திடும் சக்தி பெற வேண்டும் என்றால் கணவனும் மனைவியும் இந்த துருவ தியானத்தை கணவனுக்கு அந்த சக்தி கிடைக்க வேண்டும், மனைவி கணவனுக்கு கிடைக்க வேண்டும். இந்த உணர்வுகளை எடுத்து வளர்த்து கொண்டால் உங்களுக்குள் அந்த இரு உயிரும் ஒன்றாகி உணர்வின் தன்மை வலுவாகின்றது. இந்த உடலை விட்டு சென்றால் எந்த நிலையிலும் பிறவில்லா நிலைகள் அடைய முடிகின்றது. ஏனென்றால் கணவன் அது அந்த ஆண் பெண் என்ற நிலைகள் வரப்படும் போதால் செடி கொடிகளும் தன் இனத்தை உருவாக்குகின்றது. மனிதனாக இருந்தாலும் மற்றவன் தன் தன் இனத்தை உருவாக்குகின்றது. ஆனால் மனிதனானவன் அரும்பெரும் மகிழ்ச்சியின் உணர்வுகள் தனக்குள் அந்த உருபெற வேண்டும் என்ற உணர்வை வளர்த்து விட்டார். கணவன் மனைவி இருவரோடு ஒன்றாக போகும்போது அணுத்தன்மை அது வளரும் தன்மை வருகின்றது. அப்படி வளரும் தன்மை வந்துவிட்டால் ஒளியின் உணர்வாக பெறும் தகுதி இந்த உடலில் பெறும். இந்த உடலை விட்டு சென்று விட்டால் இரு உயிரும் ஒன்றாகி என்றுமே ஒளியின் சரீரமாக வாழும், மகிழ்ந்திடும், என்றும் ஏகாந்த நிலை என்ற நிலையை அடைய முடியும். ஆகவே இது மனிதனான பின் செயல்படுத்தும் முறைகள். ஆக மனிதனான நாம் இதை போல ஒவ்வொருவரும் அந்த அருஞானத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும். குடும்பங்களில் திருமணமான பின் கர்ப்பமுற்று விட்டால் அந்த குடும்பத்தில் உள்ளோர் அனைவரும் ஒரு விரதமாக இருக்க வேண்டும். மகிழ்ச்சியினர் சக்தி, அந்த துரு மகிழ்ச்சியினர் சக்தியும் துரு நட்சத்திரத்தின் வழிகாந்த சக்தியும் அந்த கருவிலே வளரும் சிசு பெற்று அது உலகத்தை காட்டிலும் அருஞான சக்தி அதற்குள் வளர்ந்து எத்தகைய நஞ்சானாலும் அதனுடைய பார்வைகள் வென்றிடும் அந்த சக்தி அது பெற வேண்டும் என்று உலகம் நான் ஞானத்தை அறிந்திட வேண்டும், உலகை காத்திடும் அரும்பெரும் சக்தி வளர வேண்டும் என்று அந்த குடும்பத்தை சார்ந்தோரெல்லாம் அந்த கர்ப்பிணியை வைத்து அந்த செவிகளில் இந்த சொல்லை சொல்லி அதையும் என்ன சொல்லி அந்த தியானங்களை இப்படி மேற்கொள்ளும். அந்த குழந்தை அருஞான குழந்தையாக வளரும், உலகை காத்திடும் உத்தம குழந்தைகளாக வளரும். இரண்டாவது, நாளை வரும் எதிர்காலத்தில் அது வளர அது நம்மை காக்கும். ஏனென்றால் கருவிலே அது விளைந்த உணர்வுகள் அகஸ்தியன் எப்படி தாய் கருவிலை விளைய வைத்தார்களோ அதே போல நாமும் அந்த நிலையை உருவாக்கி எதிர்காலத்தில் அதனுடைய துணை கொண்டு நாம் பிறவில்லா நிலை அடையக்கூடிய அந்த குழந்தையினால் நாம் பெற முடியும். அதனுடைய அரும்பெரும் சக்தி நமக்குள் வளர்க்க தவறினாலும் அந்த கருவில் வளரும் சிசுக்கு இந்த உணர்வின் தன்மை வளர்க்க செய்தால் உலகத்தையே காத்திடும் நிலைகள் வருகின்றது. எதிர்காலம் விஞ்ஞான அறிவால் இன்று காற்று மண்டலமும் வான மண்டலமும் தூய்மையற்ற நிலைகள் சென்றுவிட்டது. கதிரியக்க பொறிகள் அதிகமாக வளர்ந்துவிட்டது. ஆனால் அதே சமயம் சூரியன் அருகிலே செல்லும் சந்தர்ப்பம் வந்துவிட்டது. அப்படி ஒரு நொடி நிலநடுக்கமானால் ஒரு நொடிக்குள் அந்த கட்டடங்கள் இடிந்து தகருவது போல, இதே போல ஒரு நொடிக்குள் இந்த சூரியனுடைய உணர்வுகள் இருமடங்கு இந்த கதிரியக்க பொறிகளால் மாற்றம் ஏற்படும் போது ஒரு நொடிக்குள் நம் உயிரின் தன்மையை இதே போல இயக்க சக்தி அதிகமாக்கிவிடும். ஆனால் ஒரு நொடிக்குள் நம் உடல் உள்ள அணுக்களையும் அந்த எப்படி பல்பு பீஸாகின்றால் அதனுடைய செயலற்ற நிலைகள் உருவாக்கிவிடும். இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் தப்புவதற்கு இது காலை அவசியம். இதை போல நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். 2000க்கு மேலே சென்றுவிட்டால் இத்தகைய நிலை எப்போதும் நிகழ்ச்சி அடையலாம். ஏனென்றால் இன்று கதிரியக்க பொறிகளை வைத்து மின் அணுக்களை வானவீதியில் அதிகமாக பாய்ச்சிக் கொண்டுள்ளார்கள். இந்த மின்னல் தாக்கினால் பூமியின் ஈர்ப்பு வட்டத்திற்குள் சென்று அது சிறுக சிறுக சேமித்து வைத்து எந்த பகுதியில் இந்த மின் அணுக்களுடைய நிலைகள் அதிகரிக்கிறதோ அங்கே கூழ் மாதிரி பொய்கள் வந்து மேலே இருக்கக்கூடிய பூமி இதனால் சிறு வெடிக்கப்பட்டு பூமி கீழே இறங்கும் தகுதி வருகின்றது. ஆகவே இதை போன்ற நிலைகள் எல்லாம் இருந்து இன்று உலகம், ஏனென்றால் மனிதனால் உருவாக்கப்பட்ட இந்த கதிரியக்க சக்திகள் உலகம் இந்த பிரபஞ்சத்துக்குள் பரவி கடும் விளைவுகளை உருவாக்கும் நிலைகள் வந்து கொண்டிருக்கின்றது. விஞ்ஞான அறிவால் ஏற்படுத்தப்பட்ட இன்று காற்று மண்டலத்தில் நச்சுத்தன்மைகள் அதிகரிக்கின்றது. இயற்கையில் வரக்கூடிய நிலைகளை காட்டிலும் செயற்கையில் ஒவ்வொரு இணைக்கப்பட்டு விஷத்தன்மைகளை பிரித்து விஷத்தன்மைகள் உருவாக்கி அதை பிரித்து வெளிப்படும்போது சூரியன் எடுத்து வைத்துக் கொள்ளுகின்றது. காற்று மண்டலம் நச்சுத்தன்மை அடைகின்றது. அதே போல நம் உடலில் மனிதன் அடிக்கடி விஷத்தன்மை நுகரப்படும் போது அந்த விஷத்தன்மையால் நம் உடலில் கடும் நோய்கள் வருகின்றது. அந்த விஷத்தன்மை நம்ம உடலுக்குள் அதிகமாக நோய்களாக வரப்படும் போது இனி அடுத்த மனிதனாக உருவாக்கும் தன்மையை இழக்கப்படுகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் மீள்தல் வேண்டும். இந்த விஞ்ஞானி செய்கின்றான், மற்ற அணுக்கள் உடல்களில் உள்ள செல்களை எடுத்து அதை பல பல புது புது உருவுகளாக அதை இணைத்துக் கொள்கின்றான். அந்த உடல்கள் மாறுகின்றது. இதே போலதான் நாம் விஷத்தன்மையின் தன்மை அதிகமாக நமக்குள் சேர்க்க சேர்க்க நம் உடலுக்குள் இருக்கக்கூடிய விஷ அணுக்கள் அதிகரித்து விட்டால் நாம் மனிதன் அல்லாத உருவை இனி உருவாக்கும் தன்மைதான் வருகின்றது. இதே போல நாம் மனிதனுக்குள் இருந்து உடலை விட்டு செல்லும் போதும் மனிதன் இல்லாத உருவை உருவாக்கிவிட்டால் மீண்டும் பல தொல்லைகளுக்கு ஆளாகி மனிதனாக வருவதற்கு பல கோடி ஆண்டுகளாகும். ஆக நரக வேதனையிலே தான் எடுக்க வேண்டி இருக்கின்றது. ஆகவே இதை போன்ற விஷத்தன்மைகளை நாம் நீக்கும் இந்த ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு நாம் எப்படி ஒரு இயற்கையில் விளைந்தது வேக வைத்து விஷத்தை நீக்கிவிட்டு சுயமிக்க உணவாக படைத்து சாப்பிடுகின்றோமோ இதை போன்றுதான் நாம் அந்த துருவ நட்சத்திரத்திலிருந்து வரக்கூடிய சக்தியும் துருவனாக வாழ்ந்த காலத்தில் அவன் உடலில் விளைந்த சக்தியும் இந்த பூமியில் உண்டு. இன்று மரம் செடி கொடிகள் அழிந்தாலும் அதில் விளைந்த வித்தினை நாம் நிலத்தில் ஊன்றும் போது அந்த மரத்தின் சத்தை எடுத்து அதே இனத்தை அது உருவாக்குகின்றது. இதை போன்று நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த காலை துருவ தியானத்தில் இது உங்களுக்குள் சக்தியாக வளர்த்துக் கொள்ளுங்கள். ஆகவே இது துரித நிலையில் கொண்டு உங்களுக்கு வளர்க்க வேண்டும் என்பதற்குத்தான் மௌன விரதம் இருக்கப் போகின்ற உங்களை இந்த சக்தி கிடைக்க வேண்டும் என்று. அந்த சக்தி கிடைத்த பின் நீங்கள் ஒவ்வொருவரும் இதே போல ஒருவருக்கொருவர் சொல்லி இதை நீக்க வேண்டும் என்ற உணர்வுகளை வெளிப்படுத்திக் கொண்டேறும். இந்த உணர்வு வெளிப்பட வெளிப்பட மற்ற மக்களுக்கும் அது நன்மை செய்யும் தன்மை வரும். ஆக எதுவுமே ஒரு அடைப்பின் கூட்டமைப்பு அதிகமாக இருந்தால் அதுக்கு தக்கவாறு இது வரும். மேகங்கள் கூடியிருக்கிறது என்றால் அதில் கூட்டமைப்பின் தன்மைகள் அதிகமாக சேர்க்க அந்த மேகத்தில் கூடிய பின் மழையாக பெய்கின்றது. இதே போல அந்த மழையின் தன்மை பெய்யும் போதும் நன்மை வருகின்றது. அதிகமான நிலைகள் ஏற்பட்டால் தீமை ஏற்படுகின்றது. இதே போல நாம் கூட்டமைப்பு நிலைகள் மனிதனுக்குள் அந்த உருவாக்கப்பட்ட எந்திர இதனால் வரக்கூடிய விஷத்தன்மைகள் இங்கே பரவினாலும் நாம் இந்த இப்போது இதை போல கூட்டு தியானங்களில் எல்லாம் உலகம் நலம் பெற வேண்டும் என்ற உணர்வினை நாம் எடுத்து இது பரப்பிக் கொண்டே இருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையின் நினைவுகள், வாழ்க்கை தியானம் என்பது ஒருவர் சிரமப்பட்டால் அந்த சிரமத்திலிருந்து மீளும் மார்க்கங்களை நீங்கள் இதை சொல்லுங்கள். இப்படி எப்படி செய்தால் உங்களுக்கு நலம் பெறும் என்று உணர்வுகளை வெளிப்படுத்துங்கள். அவர்கள் கேட்க வையுங்கள், இது பதிவாக்குங்கள். ஆக அந்த மாதிரி அவங்க எண்ணங்கள் சேர்க்க எண்ணினால் அவர்களுக்கும் அந்த நன்மையாகின்றது. ஆக நாம் இதே ஒவ்வொரு நேரத்தில் எடுக்கும்போதும் அவர் உடலிலும் இந்த தீமையை விளையாது தடுக்க முடிகின்றது. ஆக இந்த காற்று மண்டலத்தில் நச்சுத்தன்மை இல்லாது செயல்படுத்த முடிகின்றது. இதே போல நாம் ஒவ்வொருவரும் காலை துருவ தியானத்தில் நாம் இதே போல நாம் தியானங்கள் செய்யப்படும் போது இந்த காலை 6 மணிக்கு அந்த சூரிய உதயம் வரப்போகும்போது நாம் அந்த அருளியை நாம் பெற வேண்டும் என்று எடுக்கும்போது நம் உடலுக்குள் பகைமை உணர்வு வராதபடி இது வந்த பின் காலையில் இழுக்கவில்லை என்றால் இந்த சூரியனுடைய காந்த புலனறிவு இதை என்ன செய்துவிடும், இதை இழுத்து மேலே சென்றுவிடும். ஆக இங்கே ஈர்ப்பு இல்லை என்றால் இதன் அருகிலே வருவதை எடுத்து சென்றுவிடும். இப்படி இந்த உணர்வுகள் நாம் ஆரம்ப நிலைகளிலிருந்து பழகி வர வேண்டும். இனி வரக்கூடிய காற்று மண்டலம் ஏனென்றால் விஞ்ஞான அறிவால் வரக்கூடிய விஷத்தன்மைகள் அதிகமாக பரவி பரவி நாம் சுவாசிக்கும் நிலையை விஷத்தன்மை அடைந்து ஆக விஷ அணுக்களாக உருவாக்கிவிட்டால் விஷத்தை உடலாக கொண்ட அடுத்த உடலை உருவாக்கிவிடும். இதை போன்ற நிலைகள் இருந்தெல்லாம் நாம் தப்புதல் வேண்டும். இந்த உடலை விட்டு நாம் அகன்றால் அந்த அருள் ஒளி பெற வேண்டும். இந்த விஷ உணர்வை நாம் சுவாசித்தாலும் விஷ அணுக்களினுடைய நிலைகள் குறைக்க இந்த துருவ தியானம் உங்களை காக்கும். ஆக நீங்க எந்த அளவுக்கு எடுத்து நீங்க முயற்சி எடுக்கின்றீர்களோ அந்த இதை உங்க உடல்ல உங்க எண்ணம் தான் காக்கும். எண்ணீரை உயிர் உருவாக்குகின்றது, அந்த உணர்வு அணுவாக மாற்றுகின்றது. ஆகவே நீங்கள் ஒவ்வொருவரும் இதே போல எந்த நோய் இருந்தாலும் துருவ மகிழ்ச்சினா சக்தி, துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தி என் ரத்த நாணங்களே கலந்து என் உடலில் இப்போ உங்களை ஏதாவது தொந்தரவுன்னு இந்த நோயை நீக்கும் அந்த அரும்பெரும் சக்தி எனக்கு உருவாகணும். அந்த சக்தியை நான் பெற வேண்டும் என்று ஏங்கி இதை பெறும். சர்க்கரை சத்து இருந்தாலும் சரி, வாத நோய் இருந்தாலும் சரி, போன்ற நிலைகளை நீங்க சும்மா இருக்கிற நேரத்தில் இதை எடுத்துக்கொள்ளும். இந்த சக்தி உங்களுக்குள் வளர்த்துக்கொள்ளும். இது நீங்க அதிகமாக சேர்க்க சேர்க்க இந்த விஷத்தை ஒடுக்கி உணர்வு ஒளியாக மாற்றும் திறன் பெறுகின்றீர்கள். ஆக மறவாதீர்கள்.